என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை சற்று கவனமாக செவி கொடுத்து கேள். ஆக்ரோஷமான நேரம், பிரத்யங்கரா யார் என்று நிரூபிக்க வேண்டிய நேரம். ஒருவர் உன்னை தேடி வருகிறார். அவரை பாதியிலேயே வழிமறித்து நான் அவரை அழிக்கப் போகின்றேன். யாரை என்று உனக்கு நான் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கில்லாததாக போய்விடும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் பிரத்யங்கரா உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூட்சமங்களையும் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்த நினைக்கின்றேன். உன்னோடு என்றுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் உன்னை ஆட்டி படைத்த சூழ்ச்சிகள் அத்தனைக்கும் முடிவு கட்ட வேண்டிய தருணம். பிரத்யங்கராவை மற்ற தெய்வங்களை நினைப்பது போல அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எடை போட்டுவிட முடியாதல்லவா? அம்மா சர்வசாதாரணமானவள் அல்ல. யாரையும் நான் எளிதாக மன்னிப்பவளும் அல்ல, யாரையும் எளிதாக தண்டிப்பவளும் அல்ல. அதுதான் உண்மை என் குழந்தையே. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களுக்கு நான் இன்றே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இவரை நான் வழியிலேயே தடுத்து நிறுத்தி அழித்து விட்டேனானால் நிச்சயமாக உனக்கு வரவிருக்கின்ற பேராபத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். உனக்கு வரவிருக்கின்ற மிகப்பெரிய மாற்றங்களிலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டும். பிரத்யங்கராவினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைப்பது என்ன சாதாரணமான காரியமா? அது அவ்வளவு எளிதில் நடந்துவிடக்கூடிய விஷயமா? இல்லை. ஆனால் உனக்கு நடக்கப் போகிறது. உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உண்மைகளை எடுத்துச் சொல்ல போகின்றது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற என் பிள்ளைக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. மன உறுதியோடு நீ இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டிய நேரம். மனதில் நல்ல எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையை நீ சந்திக்க வேண்டிய நேரம். இனி உனக்கு நடப்பது எல்லாமுமே இந்த பிரத்யங்கராவினுடைய அருளாசிகளோடு தான் நடக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் கவனித்து பார்த்து கொண்டே இருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையும் நீ விட்டுவிடக்கூடாது. சூழ்ச்சிகள் இருக்கிறது என்பதனால் தானே நான் நிறைவாக உன் வாழ்க்கையில் வந்து தங்கி இருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லாமும் மாறக்கூடிய நாள் வந்துவிட்டது. எல்லா விஷயங்களும் உனக்கு மாற்றங்களை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக சந்திக்கப் போகின்றாய்.
மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இந்த பிரத்யங்கராவின் அன்பு கிடைப்பது என்ன சர்வசாதாரணமான விஷயமா? இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் அவரை யாராலும் அசைத்து பார்த்துவிட முடியாது. அது சுலபமான காரியம் அல்ல. ஏனென்றால் இந்த தாயானவள் நடத்துகின்ற அற்புதம் என்பது தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதில் தான் இருக்கின்றது. அதனால் இந்த நேரம் நான் சொல்கின்ற விஷயத்தை என் பிள்ளை சரியாக கவனத்தில் எடுத்துக்கொள். வேண்டும் என்றே நடக்கக்கூடிய சில சூழ்ச்சிகளினால் நீ மனமுடைந்து நின்றது எல்லாம் போதும். இனி எல்லாவற்றையும் கடந்து நீ வாழத்தானே வேண்டும் என் குழந்தையே. அதனால்தான் உன்னை தேடி வருவதை நான் வழியிலேயே தடுத்து அழிக்கப் போகின்றேன். அது என்னவாக இருந்தாலும் சரி, உனக்கு வேண்டிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, உன்னை தேடி வருகின்ற செய்வினைகளாக இருந்தாலும் சரி, உன்னை ஆட்டி படைக்க நினைக்கின்ற தீய சக்திகளாக இருந்தாலும் சரி, எதையுமே பாதியிலேயே தடுத்து நிறுத்தி உன் பிரத்யங்கரா அதனை அழிக்கப் போகிறேன் என்பதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் உனக்கு சரியாக நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சரியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும்படி நான் உனக்கு ஒட்டுமொத்த மாற்றங்களையும் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி நடப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் முழுமையாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளும் உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்த வேண்டும். இந்த பிரத்யங்கரா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றத்தையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலுமே அங்கே நீ வாழப்போகிறாய் என்கின்ற வார்த்தை தான் வந்து கொண்டிருக்க வேண்டும். இவர்களின் சூழ்ச்சி வென்றுவிடக்கூடாது. இவர்களினுடைய சூழ்ச்சியானது வெல்லப் போகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் என் குழந்தை நீ எதையும் தொலைத்ததாக இருக்கக்கூடாது. அது மிக முக்கியமாக உன்னுடைய சந்தோஷம். உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் நீ தொலைத்து விட்டாயானால் தீமைகள் வெற்றி பெற்றதாக அர்த்தமாகி விடுமல்லவா? சரி, இதுவெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் உன்னை தேடி வருகின்ற எந்த தீய சக்தியை நான் அழிக்கப் போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை தேடி வருகின்ற எந்த தீமையை நான் உன் வாழ்க்கையை விட்டு விரட்டப் போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா?
என்றுமே இந்த பிரத்யங்கரா உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனை அதிசயங்களும் உனக்கான உண்மைகளை என்றும் என்றென்றும் எடுத்துச் சொல்லும். உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய காலங்கள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்குள் மிகுந்த மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கட்டும். நல்லது நடக்கும். இனி என்னாலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். என் குழந்தையே, பெருமகிழ்ச்சியான நேரங்கள் உனக்கு எப்பொழுதுமே உன்னை சுற்றி வரும் பொழுது நீ மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன உறுதியை பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். பிரத்யங்கரா சொல்கின்ற சொல்படி நீ கேட்டு நடக்கும் பொழுது உனக்கு எல்லா அதிசயங்களையும் நான் நடத்தி கொடுத்து விடுவேன். உனக்கான எல்லா உண்மைகளையும் நான் நிச்சயமாக நடத்தி கொடுத்து விடுவேன். வேண்டும் என்று நாம் இந்த வாழ்க்கையில் எதற்கும் ஆசைப்படுவதில்லை. நமக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் விருப்பப்படுகின்றேன். எதிர்வரக்கூடிய அத்தனை காலநிலைகளும் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விட்டால் அது போதும். தேவையில்லாத எந்த சிந்தனைகளிலும் நீ மனமுடைந்து நின்று விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்து விட்டால் அது போதும். இனி எந்த நேரம் என்ன வேண்டும் என்பதில் நீ முழு தெளிவோடு இருந்து விட்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உனக்கு நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தாமல் போய்விடாது. உனக்கு மேலும் மேலும் தெளிவான எண்ணங்களை கொடுக்காமல் போகாது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நீ நிலை தடுமாறி நின்ற பொழுதெல்லாம் உன்னை கை கொடுத்து தூக்கிவிட்டவள் உன் தாயானவள் நான் அல்லவா? நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அல்லவா? அப்படியானால் இனி எதுவும் உனக்கு நடக்காதபடிக்கு உனக்கான சந்தர்ப்பங்களை நான் நல்லபடியாக உன் வசமாக்கி தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன் கைகளில் நான் கொடுக்க நினைக்கின்றேன். இனி எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ உன்னுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் முழுமையான மனத்தெளிவோடு இருந்து கொண்டிரு. எந்த இடத்திலும் உனக்கு சந்தேகம் வந்துவிடாதபடிக்கு நான் உன்னை வழிநடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நாளிலும் என் குழந்தை இந்த பிரத்யங்கராவினுடைய அருளாசிகளை பெற்று முழு மகிழ்ச்சியோடு நீ வாழத்தான் வேண்டும். நமக்கு வருகின்ற சோதனைகளிலிருந்து இந்த வாழ்க்கையை நாம் மீட்டெடுத்து நமக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த துன்பங்கள் எல்லாமுமே இனி எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருக்கட்டும். சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடாத ஒரு வாழ்க்கையை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எவ்வளவோ இன்னல்களை கொடுக்க உனக்கு இந்த மனிதர்கள் செய்த செய்வினையானது வழியிலேயே இந்த பிரத்யங்கராவால் அழிக்கப்பட இருக்கின்றது. வரும் வழியிலேயே அதன் கதையை முடிக்க இந்த பிரத்யங்கரா நான் தயாராகிவிட்டேன் என்பதனைத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லா விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு என்ன வேண்டும் என்று இந்த பிரத்யங்கரா எடுத்துச் சொல்ல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். தீவினைகளை வழியிலேயே அழித்து இந்த பிரத்யங்கரா உனக்கான மகிழ்ச்சியை காண்பித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இனி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக உனக்கு உணர்த்துகிறேன். தேவையில்லாத எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். மீண்டும் உனக்கு நன்மைகள் நடக்க வேண்டும். மீண்டும் உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். மேலும் மேலும் இந்த மாற்றங்களை உணர்ந்து உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமுமே உன்னை பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா எதை நடத்த யோசிக்கிறாள் என்று என் பிள்ளை நீ சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாத ஒவ்வொரு சிந்தனைகளும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்த பொழுதெல்லாம் இந்த தீவினைகள் தானே உன்னை ஆட்டி படைத்தது, இந்த எதிர்மறையான விஷயங்கள் தானே உன்னை ஆட்டி படைத்தது. அதனால் இதையெல்லாம் இனிமேலாவது சரிவர புரிந்து கொள். உன் அம்மாவினுடைய அன்பும் அருளும் உனக்கு என்றும் என்றென்றும் நிரந்தரமாக கிடைக்க வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு என்றும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். பிரத்யங்கரா சொன்ன சொல்லை நான் மீற மாட்டேன். உன்னை தேடி வருகின்ற இந்த தீவினைகளை பாதியிலேயே தடுத்து நிறுத்தி அழித்து அதனை ஓட ஓட விரட்டப் போகின்றேன்.
தெய்வம் என்ற ஒன்று இருப்பது எதற்காக? என் குழந்தையே, உனக்கு வருகின்ற நன்மைகளை உன்னிடத்தில் அனுப்பவும் உன்னை தேடி வருகின்ற தீமைகளை தடுத்து நிறுத்தவும் தானே. அப்படியே அதையும் மீறி உன்னிடத்தில் ஒரு தீவினை வருகிறது என்றால் அதை உன்னால் எளிதாக சமாளிக்க முடியும். எளிதாக அதை உன் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக விரட்டி அடிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எதற்கும் கலங்கி நிற்காதே. உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் ஒட்டு மொத்தமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிசயத்தை உனக்கு தெரியப்படுத்தப் போகின்றது. மேலும் மேலும் உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுக்கப் போகின்றது. வழியிலேயே அழியப் போகின்ற இந்த தீவினையானது மீண்டும் உன் பக்கம் ஒருபோதும் திரும்பி விடாது. மீண்டும் உன் பக்கம் திரும்பி உன்னை காயப்படுத்த ஒருபோதும் நினைக்கவும் முடியாது. ஏனென்றால் செய்தவள் இந்த பிரத்யங்கரா நான் அல்லவா? அதனால் இனி உன் பக்கம் திரும்பவே அது நினைக்காது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, பிரத்யங்கராவினுடைய அன்பு என்றும் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். நான் எப்பொழுதும் இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கான நம்பிக்கையை கொடுத்து விடுவேன். மீண்டும் மீண்டும் உனக்கு என்னவெல்லாம் நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு நான் சரியாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் இனி என்னாலும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். இனி வரக்கூடிய அற்புதங்களை நீ சரியாக புரிந்து கொள்வாய். தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து விடுவாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்னாலும் பேரதிசயத்தை நடத்தட்டும். மீண்டும் மீண்டும் உனக்கான வெற்றியை எப்பொழுதும் கொடுக்கட்டும். வரும் வழியிலேயே அழியப் போகின்ற இந்த தீவினை நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் இல்லை. உன்னை திரும்பி பார்க்கவே யோசிக்கும். அதனால் என் குழந்தையை, இப்பொழுதாவது எதுவும் உன்னை தடுக்க இல்லை என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நோக்கி பயணம் செய். நீ என்ன நடத்த வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து கொண்டிரு. என்றும் என்றென்றும் உனக்கான சந்தர்ப்பங்கள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.